இந்த இரண்டாவது பத்திலே பார்க்கும் பொழுது எம்பெருமானே பரம போக்கியமானவன் என்கிற விஷயம், எம்பெருமானே பரம பிராபியனானவன் என்கிற விஷயத்தை இரண்டாவது பத்திலே சாதிக்கிறார். முதல் பத்திலே எம்பெருமான் உபாயமானவன் என்கிற விஷயத்தை சொல்லி, இரண்டாவது பத்திலே எம்பெருமான் பிராபியமானவன் என்கிற விஷயத்தை சொல்லுகிறார். பிராபியமானவன் என்று சொல்லும் போது பரம போக்கியமானவன் என்கிற அர்த்தம் அதையும் கூட சேர்த்து சாதிக்கிறார். எம்மா வீட்டு திறமும் செப்பம் என்பதாக ஆரம்பித்து இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய திருவாய்மொழியில கூட எம்பெருமானே அம்மா அடியேன் வேண்டுவது ஈதே, என்ன வேணும் என்றால் உமக்கு கைங்கரியம் செய்ய வேணும் என்பதாக கைங்கரிய புருஷார்த்தத்தை பிரார்த்தித்தார். இப்பொழுது எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய வேணும் என்று ஆசைப்பட்ட ஆழ்வார் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்வதை காட்டிலும் எம்பெருமான் எழுந்தருள் இருக்கக்கூடிய திவ்ய தேசம், அந்த திவ்ய தேசமான ThirumAlirunjcholai மலைக்கு கைங்கரியம் செய்ய வேணும் என்பதாக ஆசைப்படுகிறார். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், நாமெல்லாம் நினைத்திருப்போம் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுவது விசேஷம் அப்படின்னு. ஆனால் திவ்ய தேசத்துக்கு கைங்கரியம் பண்ணுவது விசேஷம், எம்பெருமானை சேவிப்பது விசேஷம். அது மட்டுமல்ல, திவ்ய தேசத்தை சேவிப்பது விசேஷம். எம்பெருமான் பிராபியம் என்பது மட்டுமல்ல, திவ்ய தேசமே நமக்கு பிராபியம் என்பதாக பெருமாளுக்கு இருக்கக்கூடிய பெருமைகள் எல்லாம் அந்தந்த திவ்ய தேசத்துக்கே இருக்கின்றன. அதை அழகாக அனுபவிக்கக்கூடிய பாசுரம் தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். பிள்ளான் சாதிக்கும் போது அழகாக சாதிக்கிறார். இப்படி தம்மோடு கலந்தருளின எம்பெருமான் நின்றருளின திருமலையை அனுபவிக்கிறார் அப்படின்னு சுருக்கமான ஒரே அவதாரிகை. எம்பெருமானை அனுபவித்த ஆழ்வார் எம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருமலை, அதாவது ThirumAlirunjcholai மலைக்கு திருமலை என்ற பெயர் உண்டு, திருவேங்கடமலைக்கும் திருமலை என்ற பெயர் உண்டு. அந்த திருமலையை அனுபவிக்கிறார் அப்படிங்கிறது தான் இங்கே அவதாரிகை. இந்த Kilaroli இளமை அப்படிங்கிறது. அப்படி திருமலையில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டான்னா, ஏ பெருமாள் தானே பிராபியம், திருமலை பிராபியமா அப்படின்னு கேட்டா, பெருமாளுக்கு கைங்கரியம் நாம் செய்ய வேணும் என்று ஆசைப்பட்டால் அதற்கு ஒரு இடம் வேணுமோ இல்லையோ? எம்பெருமான் எழுந்தருளி இருந்து இருக்கக்கூடிய இடத்திலே தானே போய் கைங்கரியம் செய்ய முடியும். சீவைகுண்டம்னா சீவைகுண்டம், திருப்பார்கடல்னா திருப்பாற்கடல். அப்படி பார்த்தோம்னா நமக்கெல்லாம் ThirumAlirunjcholai மலை அப்படிங்கிறது கைங்கரிய லாபஸ்தானம். அது அது மட்டுமல்ல, ஒரு திவ்ய தேசம் அப்படின்னு வரும்பொழுது அது பெருமானை சேர்ந்த திவ்ய தேசம் அப்படின்னு இருக்கிறபடினாலே பெருமாள் கிட்ட எந்த அளவு பிரீதி இருக்குமோ அந்த அளவு பிரீதி திவ்ய தேசத்திலையும் இருக்குமா. அதை சாதிக்கிறார். ஸ்ரக் வஸ்திர ஆபரணங்கள் போலே ததீயத்வேஷேன நிரதிசய பிரியமாகையாலே அப்படின்னு. எப்படி ஆனால் எம்பெருமானுடைய திருமேனி, எம்பெருமானுடைய திருவாபரணங்கள், எம்பெருமானுடைய திருவஸ்திரங்கள் அதெல்லாம் நமக்கு விசேஷமோ அந்த மாதிரி எம்பெருமான் இருக்கக்கூடிய திவ்ய தேசமும் நமக்கு விசேஷமாக இருக்கிறது. இளமை விஷயங்கள் பிரயோஜனம் என்று இதுவே பரம பிரயோஜனம் அப்படிங்கிறார். என்ன கேட்டா, மற்ற விஷயங்கள் எதுவானாலும் அதில் என்ன பெரிய லாபம்னு ஒன்று கிடையாது. ஏதோ கொஞ்ச நாள் அல்பமான சுகம் ஏதாவது இருக்கும்.
ஆனால் இது அப்படி கிடையாது. ஆத்மாந்த கைங்கரியம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆத்மாந்த லாபத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ அதிர்குரல் சங்கத்து அழகர்தம் கோயில் மதிதவள் குடுமி மாலிருஞ்சோலை, திருமாலிருஞ்சோலையிலே எம்பெருமான் கையிலே திருச்சங்கம் ஏந்தி இருக்கிறான். அது அதிர்குரல் சங்கம். சத்தம் இட்டுதுன்னா சத்துருக்களுக்கெல்லாம் ஹிருதயத்தை பிளந்து விடுமா, அப்படி இருக்கக்கூடிய சங்கம். அந்த சங்கத்தை ஏந்தி இருக்கிறபடியினாலேயே அவன் அழகர் அப்படின்னு இருக்கான். ஏன்னா இத்தனை அழகாக இந்த சங்கத்தை ஏந்தி இருப்பவர் யார்? எம்பெருமானுக்கு சங்கு சக்கரங்கள் அப்படிங்கிறது ஆச்சரியமான திரு ஆயுதங்கள். பொதுவாகவே எல்லா தேவதைகளுக்குமே ஏதாவது ஆயுதம் இருக்கும். பொதுவாக ஆயுதம் இல்லாமல் இருக்க மாட்டான். கையில் ஏதாவது ஆயுதம் வச்சுட்டு இருப்பான். இந்திரன் அப்படின்னா வஜ்ராயுதம் அப்படின்னு வச்சுட்டு இருக்காரு இல்லையோ. ஆனால் அழகருக்கு என்ன பெருமைன்னு கேட்டால் சங்க சக்கரத்தை இவர் ஏந்தி இருக்கிற அழகே அழகு. திருமாலிருஞ்சோலைமலையிலே மூலவரை சேவிச்சா இப்போ கூட நம்ம அனுபவிக்கலாம். சங்க சக்கரத்தை ஏந்தி கொண்டு ஆஹ்வான முத்திரையிலே அவர் இருக்கக்கூடிய அழகே ரொம்ப அழகு. அதனாலதான் அழகன்னு பேர் வச்சிருக்கா போல இருக்கு. அதைத்தான் இங்கே சொல்றார். ஸ்ரீ பாஞ்சஜன்யத்தை ஏந்துகையாலே நிரவதிகமான அழகை உடையராய் அத்தாலே அழகர் என்றும் திருநாமத்தை உடையனான எம்பெருமான் அப்படின்னு பிள்ளான் சாதிக்கிறார். அந்த திருநாமம் தான் இவருக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கேன். இவர் எதனாலே அழகா இருக்கார்? எல்லா ஊர்லயும் இருக்கிற பெருமாள் தானே, இங்கே எதனாலே அழகா இருக்கான்னு பார்த்தா அவர் சங்கத்தை ஏந்தி இருக்கிற அழகினாலே இவருக்கு தனி பெருமை வந்திருக்கான். அதனால இவருக்கு அழகர் அப்படின்னு திருநாமம் இருக்கான். அப்படிப்பட்ட எம்பெருமானை போய் நாம் சேவிக்க வேண்டாமா? அதனால்